ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாத அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசை அன்று கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது நடைபெறுது. இதனால் துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடைபெற போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பில் என்ன மாதிரியான மாற்றங்களும் நற்பலன்களும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை ஒரு வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த விஷயத்த நிச்சயமாக கூடிய விரைவில் நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்கள் காதலில் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே நம் நேசிக்கும் விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையோடே பார்ப்பாங்க. அதே சமயத்தில் இவங்க எப்பொழுதுமே மகிழ்ச்சியான மனநிலையிலே காணப்படுவாங்க. அதிக புத்திசாலியாக இருப்பாங்க. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றமுடையவங்களாக இவங்க இயற்கையாகவே இருப்பாங்க. துலாம் ராசியினர் எந்த சூழ்நிலையிலுமே தாங்கள் எடுத்த கருத்தை காரியத்தையும் முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அதில் வெற்றியும் பார்ப்பாங்க. துலாம் ராசியினர் அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு என்று வந்தால் அவங்கள அடித்து கொள்ள யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. அனைத்து இடங்களிலுமே அவங்க சமூக அக்கறையோடு இருப்பதை நம் காண முடியும். அதே போன்று அனைவரையும் மிக இயல்பாக எளிமையாக பழகக்கூடிய குணம் உடையவங்களாக இருப்பாங்க. கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் என்றால் துலாம், துலாம் என்றால் காதல் என்று கூட சொல்லலாங்க. மனிதர்களிடம் மட்டுமின்றி இயற்கை, விலங்கு, பூக்கள் ஆகியவற்றின் மீது கூட அன்போடு காதலோடு இருந்து சமூகத்தில் துலாம் ராசி என்பவர்கள் உயர்ந்தவர்களாக திகழ்வாங்க. மனதார அனைத்தையும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களை கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் ஈர்க்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிராக வைத்துக் கொள்வாங்க. துலாம் ராசியினரை நீங்கள் காதலித்தா அவங்க மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே அவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தீங்க அப்படின்னா உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிருக்கு மேலாக மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை என்றாலும் அதனை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு பண்புடையவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். மேலும் ஒரு சூழ்நிலையை சற்றென்று புரிந்து அதற்கேற்றாற் போல தனது கெட்டதையும் நல்லதையும் எடுத்துரைக்க ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரசனையோடு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. விடுமுறை என்றால் வந்தால் நண்பர்களோடு கொண்டாடுவதில் தான் அதிக நேரம் செலவிடுவாங்க. அவங்க இருக்க இடத்த சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வைத்துக்கொள்ள விருப்பம் உடையவங்களா இருப்பாங்க. அனைவரிடமும் நகைச்சுவை தன்மையோடு பேசி கலகலப்பாக வைத்திருப்பாங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் துலாம் ராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் பலம் பெற்று சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரியங்கள் பலவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். உற்றார் உறவினர்கள் மூலமாக உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. பக்தியில் மிகுதியான புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய நன்மையானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தை ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் ஏற்ற இறக்க நிலையில் இருக்கும். சில காரியங்களில் கடைசி நேரத்தில் தான் கைகூடி வரும். என்ன இருந்தாலுமே இனம் புரியாத கவலை மேலோங்கும். மனதில் நினைத்ததை செய்து முடிக்க இயலவில்லையே என்று கவலைப்படுவீங்க. பணிபுரியும் இடத்துல கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. மேலும் உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்களை இழக்க நேரிடும். அதனால இந்த காலகட்டத்தில் கோபம் படுறதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செவ்வாய் வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் இர பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் தை மாதம் ஆறாம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்கிறார். மேலும் பாக்கிய ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்திற்கு வருவதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். தொழிலுக்கு பெற்றோர் வழியில ஒத்துழைப்பு அதிகப்படியாக கிடைக்கும். மேலும் பழுதான வீடுகளை பராமரிக்கும் எண்ணம் மேலோங்கும். சிறிய கடன்களை கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். போட்டி கடை வைத்தவர்கள் விலகுவாங்க. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்க போகுது. மேலும் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பராசிக்கு புதன் செல்ல இருக்காரு. மேலும் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். இல்லத்துல கல்யாணம், காதுகுத்து, மணி விழா, மணவிழா போன்ற விழாக்கள் நடைபெற அறிகுறி தென்படும். மேலும் நல்ல வருமானம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்ய இனிய நண்பர்கள் உதவிகரமாக கண்டிப்பாக இருப்பாங்க. வசதி வாய்ப்புகள் பெருகும். வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாக இருக்காரு. மேலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் அப்படிங்கிறனால எதையும் திட்டம் போட்டு செய்ய முடியாது. திடீர் திடீரென எண்ணங்கள் அனைத்துமே மாறும். ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினரால் தொல்லை ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு சில காரியங்களில் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உடன் இருப்பவர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் பெற எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி பலன் கொடுக்கும். பெண்களுக்கு எதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் பிறக்கும். பொருளாதாரம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்து, முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்பது, பத்து. மேலும் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆனந்த நீலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, மேலும் எந்த கடவுளை வணங்கணும், என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடியிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.